திருகோணமலை வைத்தியசாலையில் எரிக்கப்படுகின்ற வைத்தியசாலை கழிவுகளினால் சுற்றுச்சூழல் மாசடைந்து வருவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். திருகோணமலை வைத்தியசாலையில் கழிவுப் பொருட்களை எரிக்கின்ற இயந்திர பகுதியின் புகைப்போக்கியானது ஒரு வருடத்திற்கு மேலாக உடைந்துள்ள நிலையில் அது திருத்தப்படாமல் குறித்த பகுதியில் வைத்தியசாலை கழிவுகள் எரிக்கப்பட்டு வருவதனாலேயே இந்த மாசுபாடு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு வெளியேறுகின்ற புகையானது வைத்தியசாலை உட்பட அதனை அண்டிய பகுதிகளிலும் வளி மாசடைவதை ஏற்படுத்துவதோடு வைத்தியசாலையில் உள்ள நோயாளிகள், திருகோணமலை கடற்கரையை நோக்கி வருகின்ற உல்லாச பயணிகள் உட்பட அயலில் உள்ள மக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதியில் வைத்தியசாலையின் நச்சுத்தன்மை மிக்க மருந்து கழிவுகள், சத்திர சிகிச்சையின் மூலம் அகற்றப்படுகின்ற உடற்பாகங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் போன்ற பல பொருட்கள் எரிக்கப்படுவதாகவும் ஆரம்பத்தில் குறித்த புகையானது 60 அடி உயரமான புகைப்போக்கியின் மூலம் மேல் வழிக்கு விடப்பட்டிருந்த போதும் தற்போது 40 அடி உயரமான புகைப்போக்கி உடைந்துள்ள நிலையில் அதனை சீர் செய்யாமல் கழிவுப் பொருட்கள் எரிக்கப்பட்டு வருவதனால் குறித்த சூழல் பாதிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக பலரிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றும் இதுவரையிலும் இது சீர் செய்யப்படவில்லை எனவும் பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர்.